பூனையின் பசி ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான் அவன் சிறந்த போர் வீரன் அவனுடைய வாழ்வீச்சிற்கு அந்த நாடே ஈடுகொடுக்க முடியாது அந்த அளவிற்கு சிறந்த வீரன் அவன் ஒரு முறை அரண்மனையில் வீசி பயிற்சி செய்து கொண்டிருக்கையில் ஒரு எலி குறுக்க உடையது உடனே அதன் மீது வாளை வீசினான் அந்த எலி லாவகமாக தப்பித்து செஞ்சது பிறகு மீண்டும் அதனை துரத்தி வாழை வீசினால் மீண்டும் தப்பித்து வலைகள் புகுந்து கொண்டது உடனே மனம் உடைந்து போனான் அப்போது வந்த அரசர் ஏன் சோகமாக இருக்கிறார் என்ன கேட்க இந்த நாடே எனது வாழ் வயிற்று ஈடு கொடுக்க முடியாத போது இந்த சாதாரண எலியை என்னால் கொல்ல முடியவில்லை என விவரித்தான் இளவரசன் மன்னர் சேர்த்துவிட்டு எளியே கொள்ள வாழ் எதற்கு அரண்மனை பூனையை கொண்டு வந்தாலே போதுமே என்றார் உடனே அரண்மனை பூனை வரவழைக்கப்பட்டது அந்த பூனையும் மேலே டைம் முடிஞ்சது ஆனால் ஆனாலும் அந்த எலி எளிதாக அவர் அதனிடமும் இருந்து தப்பித்து தப்பித்து செஞ்சது மீண்டும் இளவரசருடன் அரசரும் சேர்ந்து சோகமானார் அப்போது மந்திரி வந்தார் என்ன அரசே நீங்களும் இளவரசர் சோகமாக இருக்கிறீர்கள் என்றார் அதற்கு அரசர் நடந்ததை கூறினார் நம் நாட்டு பூனைகள் எதற்கு லாய்க்கு ஜப்பான் பாரசீகம் போஞ்ச நாடுகளில் உள்ள பூனைகள் புலி உயரம் உள்ளன எனவே அங்கிருந்து வரவழைப்போம் என்றார் மந்திரி அதேபோல் அந்நாடுகளில் இருந்து பூனைகள் வரவழைக்கப்பட்டன ஆனால் இருந்தும் அந்த எலி சாமர்த்தியமாக தப்பித்து செஞ்சு வலைக்குள் புகுந்தது எலிக்கு இவ்வளவு திறமையாக என அனைவரும் வியந்து கொண்டிருக்கையில் அங்கே இருந்த அரண்மனை காவலன் இளவரசே இந்த எலிக்கு போய் ஜப்பான் பாரசீக பூனை எல்லாம் எதிர்க்கு எங்கள் வீட்டு பூனையே போதும் என்றான் மன்னருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை என்ன அரண்மனை வளர்ந்து வரும் பூனையால் முடியாது சாதாரண வீட்டில் வளரும் பூனையால் முடியுமா என்றார் எனவே இளவரசர் மறித்து சரி எடுத்து வா உனது போனே என்றார் வீட்டிற்கு செஞ்சு தனது பூனையை கொண்டு வந்தான் காவலன் அந்த பூனை அந்த எளிய ஒரே தாவலில் லபக் என்று கவி செஞ்சது இதனை பார்த்த இளவரசருக்கு பெருத்தாச்சரியம் என்னை தாஸ் அதிசயம் ஜப்பான் பாரசீக அரண்மனையில் வளர்ந்த பூனைகளிடம் இல்லாத திறமை எப்படி இந்த சாதாரண பூனைக்கு ஏற்பட்டது எப்படி சாத்தியம் என்ன பயிற்சி கொடுத்து பூனை வளர்க்கிறீர்கள் என்று எந்த வரை கேள்விகளை கேட்க தொடங்கினார் அதற்கு காவலாளி பெரிதாக என் போனைக்கு திறமையோ பயிற்சிகளோ எதுவும் இல்லை அரசே என் பூனைக்கு ரொம்ப பசி அவ்வளவுதான் என்றார் உடனே இளவரசருக்கு சுரீரஞ்சது அரண்மனைக்கு பூனை நன்கு திரிஞ்சு கொடுத்திருப்பது அவற்றுக்கு பசி என்பது என்னவென்று தெரிய வாய்ப்பில்லை என எளிய எப்படி பிடிக்க முடியும் ஆக எந்த ஒரு வேலையையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் முதலில் அதனை பற்றிய பசி அல்லது தேவை இருக்க வேண்டும் அப்போது அந்த காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்க முடியும் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்